Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலி உள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான அன்பான வேண்டுகோள். நம்ம புதிய பூமி சேனலை இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ நண்பர்கள் அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு சர்வர் கொண்டு போகும். அது மட்டுமல்லாமல் எங்களை போன்றவர்களுக்கு நண்பர்கள் செய்யும் சப்ஸ்கிரைப் தான் மிகப்பெரிய பலம். ஸோ யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றிலாம் நாங்கள் எதுவும் சொல்லங்க கேட்கலங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் கண்டிப்பாக பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. ஓகே, அடுத்து என்ன? அடுத்து கிடையாது, மெயின் எதுங்க? இதுதான் மெயின். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது பாருங்க, வருகின்ற அந்த நல்லவர்கள் யாருங்க? எல்லாருமே நல்லவர்கள் இந்த உலகத்துல. அதுவும் பாருங்க, அந்த நல்லவர்கள் என்று சொல்லும் போது குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் பாருங்க உலகத்திலே மிக நல்லவர்கள். அதில் முக்கியமாக பாருங்க, விஜய் சார் இருக்கார் இல்லைங்களா? அந்த விஜய் சார் இந்த உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான நல்லவர்கள் சில பேர் தான் இருப்பாங்க. அந்த சில நல்லவர்களை கொண்டு வந்து ஃபில்டர் பண்ணீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் நிக்கிற, கடைசியா பாருங்க ஃபில்டர் ஆகி நிக்கிற முதல் உலக நல்லவர் யாருன்னா அது நம்ம விஜய் சார் தான். உத்தமன், சாரி உத்தமர். அப்புறம் இன்னும் போட்டு மரியாதை இல்லாம சொல்லிட்டோன்னு சண்டைக்கு வர போறாங்க விஜய் ஃபேன்ஸ் எல்லாம். உத்தமர், உலக நல்லவர், நீதிமான், நீதிமார் அப்படின்னு சொல்ல முடியாது, அது நீதிமான் தான் வழக்கமா சொல்றது, நீதிமான். இந்த மாதிரி பல பட்டங்களை தாங்கி கொண்டிருக்கும் உலக நல்லவர் அவர் இருக்கும்போது அந்த உலக நல்லவருக்கு துணையாக வரவங்களாம் யாரா இருப்பாங்க? நல்லவங்களா தான் இருப்பாங்க. அதனால தான் பாருங்க, எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழித்து விட்டு பொது நீதியில் புது பாதையில் வரும் நல்லோர் முகத்துல விழிக்க போறாங்க.
அடடா, ஆரம்பமே அட்டகாசமா இருக்கு. அப்படியே மேல போறா சார்.
அப்படி உலக நல்லவருக்கு துணையாக படையெடுத்து வருகின்ற அந்த அக்குமாருக்கு உத்தம நல்லவர்கள்லாம் யாராருங்க? யாராருன்னு நேற்றைய தினம் பாருங்க, பதவி வழங்கப்பட்டு இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமானவர் பாருங்க, உயர் திருவாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். உலக நல்லவர் கட்சியில, தவெக கட்சியில ஆதவ் அர்ஜுனா இப்பதான் வந்து சேர்ந்திருக்காது. ஆனால் அவர் எப்பவோ வந்து சேர்ந்துட்டாருங்க. இப்பதான் பாருங்க அவருக்கு பதவி வழங்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் எப்பவோ சேர்ந்துட்டார்னு சொல்லி நாங்க எப்பவோ சொல்லிட்டோம். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் தொடங்கி இருக்கும் தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். தப்பா சொல்றோமா? இல்லையே, கரெக்டா தான் சொல்றோம். தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் தானே ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
விசிகா கட்சியோட துணை பொதுச் செயலாளரா யார் சொன்னாங்க? அப்படிலாம் எதுவும் பாருங்க அந்த இன்விடேஷன்ல போடலீங்களே. பாருங்க, நூல் உருவாக்க உரை அப்படின்னு போட்டுட்டு திரு Aadhav Arjuna Voice of Commons அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸோட நிறுவனரான ஆதவ் அர்ஜுனா, தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஆதவ் அர்ஜுனா, இதுல என்ன தப்பு இருக்கு? கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். எப்ப சொன்னோம் அந்த பயணம், தவெக கட்சியோட பயணம் ஆதவ் அர்ஜுனாக்கு எப்ப ஆரம்பித்ததுங்க? நூல் வெளியீட்டு விழா. புத்தகத்தை தான் நூல்னு சொல்றோம், வேற எந்த நூல் கிட்ட யாரும் போயிட வேண்டாம். நூல் வெளியீட்டு விழாவில் ஆரம்பித்தது இந்த பயணம். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா. விகடன் பிரசுரம் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இணைந்து வெளியிடுகின்ற இந்த புத்தகத்தை வெளியிடுபவர் நடிகர் விஜய். அந்த எல்லோருக்குமான தலைவர் என்கின்ற அம்பேத்கர் அவர்களின் நூல் வெளியீட்டு விழா மேடையில் விஜய் அவர்கள் பேசும்போது ஆதவ் அர்ஜுனா அவர்களோட எக்ஸ்பிரஷன்,
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும், கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும், நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
அதாவது தனியாகவே அவரால் செயல்பட முடியாத அளவுக்கு திமுக வந்து கட்டி போட்டு வச்சிருக்கு. கட்டி போட்டு சுத்து போட்டு பாருங்க, தூண்ல கட்டி வச்சிருக்காங்க. அதனால தான் பாருங்க, அந்த தூண்ல கட்டி வச்ச கயிறை பிச்சுன்னு அவரால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அழுத்தம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்ட்டு மை போட்டு பார்த்து மந்திரவாதி கண்டுபிடிச்சாரு. அப்படி மை போட்டு பார்த்து கண்டுபிடிச்ச அந்த மந்திரவாதியோட பேச்சை கேட்டுட்டு ஆதவ் அர்ஜுனா எவ்வளவு உற்சாகத்தோட கை தட்டுறாரு. அந்த நாள், அந்த நூல் வெளியீட்டு விழா அந்த நாளுக்கு முன்பாகவே பாருங்க, ஆதவ் அர்ஜுனா தவெக கட்சியில் இணைந்து விட்டார் என்று நம்ம எப்பவோ சொல்லிட்டோம். அன்று சொன்னதுதான் பாருங்க இன்றைக்கு நடந்திருக்கு. கட்சியில சேர்ந்துட்டாரு. சரி, கட்சியில ஆதவ் அர்ஜுனாவுக்கு விஜய் என்ன பொறுப்பு கொடுத்திருக்காரு? ரொம்ப பெரிய பொறுப்பு, தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொறுப்பாளர் என்கின்ற பொறுப்பை எதுக்காக ஆதவ் அர்ஜுனாவுக்கு தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வழங்குகிறார் என்று சொன்னால், தேர்தல் வியூகம் வகுப்பதற்காக. அதுவும் பாருங்க, அப்படி வகுக்கப்படுகின்ற தேர்தல் வியூகம் யாரோடு சேர்ந்து வகுக்கணும்? கிட்டத்தட்ட பாருங்க, அமெரிக்கா தேர்தலையே ஆட்டி வைக்கக்கூடிய அளவுக்கு உண்டான அறிவை ஒட்டுமொத்தமா மூளைக்குள்ள மண்டக்குள்ள வச்சு திணிச்சு சுத்தி நிற்கிற பேர் நாங்க மறந்துட்டோமே, ஞாபகம் வந்துருச்சு, ஜான் ஆரோக்கியசாமி. அந்த ஜான் ஆரோக்கியசாமியோட தேர்தல் வியூக வகுப்பாளரோடு சேர்ந்து இந்த புதிய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா இணைந்து செயல்படணும். அடுத்து தவெக கட்சியில் இணைந்த நல்லவர்கள் யார் யாருங்க? அந்த பட்டியலை நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, என்னப்பா இது, உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான நல்லவர்கள் எல்லாருமே பாருங்க உலக நல்லவர் கட்சியில போய் சேர்ந்துட்டா எப்படின்ற ஒரு கேள்விக்குறி நமக்கே வரும். அதனால பாருங்க, உடனடியாக எல்லாத்தையும் எடுத்து போட தேவையில்லை. அடுத்து வேணா பார்ப்போம். இந்த பதவியெல்லாம் வழங்கப்பட்டதற்கு பிறகு ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த ஆர்டருக்கு கீழே மிக முக்கியமான வரிகள், மேற்கண்ட பொறுப்புகளில் நியமிக்கப்பட்டவர்கள் அனைவரும் எனது உத்தரவு மற்றும் ஆலோசனைக்கு இணங்க கழக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களது வழிகாட்டுதலின்படி கழக பணிகளை மேற்கொள்வார்கள். எதுக்காக எனது உத்தரவுன்னு அழுத்தி அழுத்தி மென்ஷன் பண்ணிக்காருன்னு சொன்னாயப்பா, இந்த கட்சி என்னோடதுப்பா, யாருங்க விஜய் அவர்களது என்னோடதுப்பா, இந்த கட்சி என்னோடதுன்னு ஞாபகம் இருக்கட்டும். அதனால பாருங்க, எனது உத்தரவுப்படி ஆனந்த் அவர்களோட வழிகாட்டுதலின்படி இப்ப இணையிற புதிய புதிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே இணைந்து செயல்பட வேண்டும் ஞாபகப்படுத்துறாரு. கட்சி ஆனந்ததுன்னு நினைச்சுக்காதீங்கப்பா, அவர் தான் இப்போதைக்கு என்னோட கட்சின்ற ஒரு நினப்புல பில்டப் பண்ணி என்னை விட மேலா சுத்தினுக்காரு, அதெல்லாம் அவரது நினைச்சுக்காதீங்க, அவரது கிடையாதுங்க, என்னோட கட்சி. ஸோ என்னோட உத்தரவுக்காக வெயிட் பண்ணுங்கன்ட்டு தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காரு. இது என் கட்சி, பார்த்து நடந்துக்கங்கப்பான்ட்டு. அடுத்து கழக தோழர்களும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் புதிய பொறுப்பாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பை நல்கி வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான கட்டமைப்பை மற்றும் தேர்தல் முன்னெடுப்புகளை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இதற்கு முன்பாக உலக நல்லவர் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் புதுசா வந்த நல்லவர்களை பார்த்து ஈகோ படாதீங்க, பொறாமப்படாதீங்க, வயிறு எரியாதீங்க. அதனால பாருங்க, பழைய நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து புதிய நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ட்டு முக்கியமான கண்டிஷனை பாருங்க உலக நல்லவர் போட்டாரு. ஏன்னா எதுக்காக வயிறு எரியாதீங்க, ஈகோ படாதீங்கன்னு சொல்றாருன்னா, ரிக்வஸ்ட் கொடுக்குறாருன்னா, புதிய புதிய நபர்கள் கட்சிக்குள்ள வந்த உடனே வந்த கையோட கேடிங்க, திருட்டு பசங்க, புரளிய கலப்புறவங்க, பொய்ய மூட்டை மூட்டையா கட்டுக்கட்டா சுத்தின்னு திரிஞ்சு நிற்கிறவங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் இல்லாத அளவுக்கு மிக நல்லவர்களை கட்சிக்குள்ள சேர்த்த கையோடு பெரிய பெரிய பொறுப்பை எடுத்து கொடுக்குறானே அப்படின்ற ஒரு ஈகோ வைத்தறிச்சல் யாரும் படாதீங்கன்ட்டு தலைவர் சொல்லிடுறாரு, தவெக தலைவர். கடைசியா இருக்கு பாத்தீங்களா அந்த பேரா, அது முக்கியமானது. ஆனா நம்ம முதலே சொல்லிட்டோம், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்னுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுடன் இணைந்து அவரது அரசியல் வியூகங்களை பின்பற்றி தேர்தல் பிரச்சாரங்களை வடிவமைத்து தேர்தல் மேலாண்மை பணிகளை மேற்கொள்வார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது அரசியல் வியூகங்களை பின்பற்றுங்கள்னு சொல்லும் போது அப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தனியாக எந்த வியூகத்தையும் வகுக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. ஜான் ஆரோக்கியசாமி என்ன வியூகம் வகுக்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணி போங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நாளைக்கே பாருங்க, ஆதவ் அர்ஜுனா ஏன்பா நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பண்ணனு, நான் படிச்சிருக்கேன் பொலிட்டிக்கல் சயின்ஸ், என்னமோ உங்க அரசியல் வியூகத்தை ஃபாலோ பண்ண சொல்றீங்க, ஏதோ சொல்லுவாருங்க போஸ்டிங் கொடுக்கும்போது, அதுக்காக எல்லாத்தையும் நான் சொல்ல முடியுமா, எல்லாத்தையும் நான் கேட்க முடியுமா? மேல வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னா ஆமா வெள்ளைக்காக்கா பறக்குது ஜான் சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எனக்குன்னு ஒரு சுய மூளை இருக்கு, நான் என்னோட வியூகத்தை நான் வகுக்கிறேன், அதுல நீங்க டிராவல் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் அடுத்த சில தினங்கள்லயே அச்சின் வெளியே வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு நாங்க சொல்லலைங்க, நாங்க சொல்லல, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க,
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
பேசுவாங்க ஊருக்குள்ள 1008 பேசுவாங்க. அதெல்லாம் மத்தவங்க கிட்ட வச்சுக்க சொல்லுங்க. எங்க தலைவர் யார் தெரியுமா? யாருங்க? விஜய் சாரா? ஆதவ் அர்ஜுனா தலைவர் யார் தெரியுமா? தில்லானவர். விசிகால இருந்து வெளியே போயிட்டு தாவேக்கால போய் இணைந்து போஸ்டிங் வாங்கிட்டு, போஸ்டிங் வாங்கின கையோட யார்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு? விசுவாசி. யார்கிட்டங்க? திருமாவளவன் அவர்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆதவ் சார் பிரஸ் மீட் கொடுத்தாரு.
அவரிடம் வந்து ஒரு வாழ்த்து பெறுவதற்கும் ஆசி பெறுவதற்கும் எங்கு கள அரசியலை கற்றுக்கொண்டனோ அந்த இடத்துலையே அண்ணங்கிட்ட வந்து ஆசி வாங்க வந்திருக்கேன்.
நீங்க எல்லாம் நினைக்கலாம் இரு துருவம்னு, கிடையவே கிடையாது. இரு துருவம் அல்ல, ஒரு துருவம் தான். ஆனால் துருவம் ஒன்று, அந்த துருவத்தில் பயணிக்கிற பயணங்கள் இரண்டு.
எங்களுக்கும் வந்து மதவாதத்திற்கு எதிராக இருக்கும், சாதியவாதத்துக்கு இருக்கும். எங்களுடைய கட்சி தலைவரும் சரி, தாவைக்கோட கட்சி சரி, அண்ணனும் சரி, ஒரே கருத்து ஒரே கொள்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் எதிர் துருவம் இல்லை, ஒரே துருவத்தில் கொள்கை அடிப்படையில் பயணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும்.
துருவங்கள் முடிவதில்லை, பயணங்கள் முடிவதில்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க. விசிகால என்னோட பயணம் இருந்தது. அந்த பயணத்தோட எக்ஸ்பீரியன்ஸை ஒட்டுமொத்தமா உள்ளடக்கி 10 வருஷத்துல செய்ய வேண்டிய வேலையை 10 மாசத்துல பாருங்க தாவேக்கால செய்ய போறான். எதுங்க? இந்த தேர்தல் வியூகம் வகுக்கிறது.
நான் சொன்னேன் 10 மாதம் வேலை, 10 வருஷம் வேலையை 10 மாதம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நிறைய அறிவுரை கூறியிருக்காரு. அவரோட அறிவுரை எப்பயுமே ஒன்று தான் இருக்கும், கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள்.
அப்போ இவ்வளவு கான்பிடண்டா சொல்றான்னு சொல்லும் போது 10 வருஷம் செய்ய வேண்டிய வேலையை 10 மாசத்துல தேர்தல் வியூகத்தை சொல்றாருங்க. அவரு வரப்போற தேர்தலுக்கு 10 மாசம் இருக்கு இல்லைங்களா, அதை சொல்றாரு. இந்த 10 மாசத்துல இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் ஏதோ ஒரு வியூகத்தை வகுக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்போ 2026 கண்டிப்பா பாருங்க விஜய் ஆட்சியை புரியுது நிச்சயம், நிச்சயம் தான். யார் இல்லைன்னு சொன்னா கன்ஃபார்ம் திமுக கட்சியை ரெண்டா உடைக்க போறோம். கட்சியையா கூட்டணியை ரெண்டா உடைக்க போறோம். அதோட ட்ரையல் தான் பாருங்க, ஆதவ அர்ஜுனாவை இழுத்துன்னு வந்து தாவேக்கால சேர்த்திருக்கோம். நீங்க எல்லாம் நினைக்கலாம் தாவேக்கால ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் வந்து சேர்ந்தார்னு, அதான் கிடையாது. யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே, மாத்தி சொல்லிட்டோமோ, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு அப்படின்னு சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் விசிகால இருந்து வந்தவர் ஆதவ் அர்ஜுனா. அடுத்து ரெண்டாவது பாருங்க, விசிகாவே வந்து இணைய போகுது. எங்கங்க? தாவேக்கால.
விசிகாவை அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து திரு விஜய் கூட சேர்க்கலாம். ஏன்னா சும்மாலாம் வந்து திரு விஜய் அவர்கள் ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு பதவி கொடுத்துருவாரா?
இப்பவே பாருங்க ஆருடம் சொல்ல தயாராயிட்டாங்க. அந்த ஆருடத்துல பாருங்க, எங்களை சேர்க்காதீங்க அதிமுக கட்சியை. அதிமுகவுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. இருக்கிற நஷ்டம் எல்லாமே பாருங்க பயம், பயம் கலந்த நஷ்டம் எல்லாமே திமுகவுக்கு தான்.
அதிமுகவுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இது திமுகவிலிருந்தும் விசிகாவிலிருந்தும் ஆதவ அர்ஜுனா என்ன செய்ய போகிறார்? அதிமுகவுக்கு சேதாரம் கிடையாது, இது திமுகவுக்கு தான் இழப்பாக இருக்கும்.
ஏன் திமுகவுக்கு மட்டும்தான் நஷ்டம், இழப்பு, அச்சம், பயம், நடுக்கம் எல்லாமே திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு, அதிமுகவுக்கு இல்லைன்ட்டு அதிமுக ஆதரவாளரே சொல்றாருன்னு சொன்னா தொடர் தோல்வி. என்னைக்காவது ஒரு நாள் பாருங்க தோல்வி அடைஞ்சு கண்டினியூவா ஜெயிச்சுனே இருந்தா அதிமுகவுக்கு இழப்புன்னு சொல்லலாம். ஆனா பாருங்க தொடர் தோல்வி, 10 தோல்வி பழனிசாமின்ட்டு நாங்க சொல்லலைங்க, ஊருக்குள்ள இருக்கிற பட்டப்பெயர் எடுத்து போடுறோம். 10 தோல்வி பழனிசாமின்னு எங்க தலைவருக்கு ஆல்ரெடி பட்டப்பெயர் ஊருக்குள்ள இருக்கு. ஸோ கண்டினியூவா தோல்வி அடைஞ்சிருக்கிறவருக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை இல்லைங்களா? தொடர்ந்து வெற்றியை பார்த்து கொண்டிருக்கும் வெற்றி கூட்டணியாக இருக்கிற திமுகவுக்கு தான் எல்லா இழப்பும். இப்ப பாருங்க, விசிகால இருந்து பிரிச்சு எடுத்துன்னு வந்தோம் ஆதவ அர்ஜுனா, அடுத்து விசிகாவே பிரிச்சு எடுத்துன்னு வந்துருவாங்க. சரி, இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி தெரியுங்க? அதிமுக இருக்கவங்களுக்கு பாம்பின் கால் பாம்பறியும் பலே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊறின மட்டையாக இருக்கும்போது எல்லாம் குட்டையில இருக்கிற மட்டைகளுக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா? அதனால சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள இன்னொரு பேச்சு, இதுவும் ஊருக்குள்ள தான் பேசுறாங்க. நாங்க ஏதோ எங்க மனசுல இருக்கிறத எடுத்து போடுறோம் யாரும் நினைச்சுக்காதீங்க. ஊருக்குள்ள தான் இன்னொரு பக்கம் பேசினுக்கிறாங்க. இல்லைங்க, திமுகவை பாருங்க பிளாக்மெயில் பண்றதுக்காக விடுதலை சிறுத்தைகள் தலைவரான திருமாவளவன் அவர்களே தான் பாருங்க இதெல்லாம் பண்றாரு.
நோக்கம் என்ன?
என்ன நோக்கமா நீங்க என்ன சொல்ற வரீங்க?
அப்ப நீங்க சொன்னதை நான் செஞ்சிட்டேன். ஒருவேளை விசிக தலைவர் சொல்லித்தான் தாவேக்கால சேர்ந்திருக்கிறாரா என்கிற நம்பகத்தன்மை வருமா வராதா?
ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று பேசிய காணொலி ரொம்ப வைரலாச்சு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக. சோ அதனால எனக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் அதிகாரப்பூர்வமாக. அப்படி கொடுக்காத பட்சத்துல இப்ப என் கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமானவர் தாவேக்காக அனுப்புறேன் நான். அடுத்து பாருங்க, ஒட்டுமொத்தமா நானும் என் கட்சியுமே தாவேக்கால இணைவதற்கு வாய்ப்பு இருக்கின்ற ஒரு மிரட்டலை பாருங்க. ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால சேர்ந்த கையோட அங்கிருந்து தலைவர் திருமாவளவன் அவர்கள்கிட்டவே ஆசீர்வாதம் வாங்குறத பார்க்கும்போது தெரியுது, இது ஏதோ ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால இணைந்ததன் பின்னணியில் திருமாவளவன் அவர்களே இருப்பாரோன்னு தோன்றுகிறது என்று ஊருக்குள்ள இன்னொரு பேச்சு போய் நிக்குது. அப்படியா பேசினுக்கிறாங்க? அப்படிதான் பேசினுக்கிறாங்க. ஊருக்குள்ள பல வகையா பேசினுக்கிற பல பக்கத்திலிருந்து வருகின்ற விஷயங்களை ஒரே பக்கத்துல செய்தி வழியாக எடுத்து போடுறோம். வருகின்ற நாட்கள்ல பாருங்க, இந்த பல பக்கத்திலிருந்து பேசுற பேச்சு உண்மையாவதா இல்லையான்ட்டு தெரிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, ஆதவ் அர்ஜுனாவை தொடர்ந்து வழங்கப்படும் பதவி சிடிஆர் நிர்மல்குமாருக்கு. அடடா, இதுக்கே ஈகோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்க கட்சிக்குள்ள. ஏன்னா பாருங்க, உலக நல்லவருக்கு துணையாக வருகின்ற ஆதவ் அர்ஜுனா என்கின்ற நல்லவரை காட்டில் மிக முக்கியமான உத்தம நல்லவர் யாருன்னா சிடிஆர் நிர்மல்குமார். அவருக்கு பாருங்க மிக முக்கியமான பதவி தாவேக்கால கொடுக்குறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் BELLB துணை பொதுச் செயலாளர், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு. சமூகம் ரொம்ப பெரிய இடம் போதுங்களா. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவோட துணை பொதுச் செயலாளர் பதவி எடுத்து வந்த கையோட கொடுக்குறாங்கன்னு சொன்னா அப்ப சமூகம் ரொம்ப பெரிய இடம் போதுங்களே. பெரிய இடம் தாங்க, சாதாரண பெரிய இடம் கிடையாது. இதற்கு முன்பாக இந்த உலக உத்தம நல்லவர் சிடிஆர் நிர்மல்குமார் எங்க இருந்தார்னு சொன்னா மோடி அவர்கள் கட்சியில இருந்தாரு. தமிழ்நாட்டில் பாருங்க, இதே மாதிரி ஊடக பிரிவு IT wing தலைவராகத்தான் இருந்தாரு. திடீர்னு பாருங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்ப மெயின் பிரான்ச்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சிடிஆர் நிர்மல்குமார். மோடி அவர்கள் கட்சியில தமிழ்நாட்டில் IT wing தலைவராக ஒர்க் பண்ணியிருந்தாரு. இப்போ மெயின் பிரான்ச்லேயே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி எவ்வளோ நாள் தான் ஒர்க் பண்ண முடியும்? நம்ம பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அந்த பிரான்ச் ஆஃபீஸையும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். எதுலங்க எதுலன்னு பின்னாடி தெரியும் பாருங்க, எதில் டெவலப் பண்றாங்கன்ட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணணும் நம்ம பிரான்ச் ஆஃபீஸை. அதனால பாருங்க, மெயின் பிரான்ச்சில் இருந்து அதே IT wing தலைவராக பிரான்ச் ஆஃபீஸ்க்கு போங்கன்னு சொல்லி அதிமுக கட்சிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மெயின் பிரான்ச்ல என்ன வேலை பார்த்தாரோ IT wing தலைவராக அதே தான் பாருங்க பிரான்ச் ஆபீஸ்ல அதிமுக கட்சியில IT wing பொறுப்பாளர் தலைவராக இருந்தாரு சிடிஆர் நிர்மல்குமார். மறுபடியும் அதே மாதிரி என்ன ஆச்சோன்னு தெரியல, திரும்பவும் டிரான்ஸ்பர். இப்போ ஏதாவது ஒரு மெயினான ஆபீஸ் இருக்கும்போது பழைய பிரான்ச்சில் ஒர்க் பண்ணிருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் எடுத்து புது பிரான்ச் ஆரம்பிச்சாங்கன்னா அந்த புது பிரான்ச்சை டெவலப் பண்றதுக்காக ஓல்டு பிரான்ச் ஸ்டாஃப் எல்லாம் நியூ பிரான்ச்சஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, மெயின் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தவர் இன்னொரு பிரான்ச்சுக்கு அனுப்புனாங்க. அந்த பிரான்ச்சில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் புது பிரான்ச் திறக்கிறாங்க. அந்த மெயின் ஆஃபீஸோட கட்சியோட புது பிரான்ச் திறந்துருக்காங்க. அந்த புது பிரான்ச்சுக்கு ஒவ்வொரு பழைய பிரான்ச்சில் இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த வகையில் பாருங்க, பிரான்ச் ஆபீஸ்ல இருந்த சிடிஆர் நிர்மல்குமார் அதிமுக கட்சியில் இருந்து நியூ பிரான்ச்சுக்கு, தவெக கட்சி என்கின்ற நியூ பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. எதை வச்சுங்க சொல்றீங்க மெயின் ஆபீஸ்ல இருந்து பிரான்ச் ஆபீஸ், பிரான்ச் ஆபீஸ்ல இருந்து நியூ பிரான்ச் அப்படின்னு சொல்லி? ஆமாங்க, இப்போ இந்த போஸ்டிங்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஆதவ் அர்ஜுனா, அடுத்து சிடிஆர் நிர்மல்குமார், இப்படி வரிசையா எல்லாருக்கும் போஸ்டிங்க அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? நியூ பிரான்ச் ஆபீஸ்ல போஸ்டிங் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவர் யாருங்க? அவரு உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான பொய்களை மொத்தமா பாருங்க, ஒரு உருவம் கொடுத்தா அதுக்கு சிடிஆர் நிர்மல்குமார் உருவம் தான் வரும். ஏனென்றால் ஒரு பொய் ரெண்டு பொய் கிடையாதுங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம, வேமா சூசோ இல்லாம, மனசாட்சின்றது கூட இல்லாம கட்டுக்கட்டான பொய்களை மோடி அவர்கள் கட்சியில தற்குறிமலை தலைமையில தமிழ்நாட்டில் இருக்கும்போது கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா கட்டி விட்டு இருந்தாருங்க. சிடிஆர் நிர்மல்குமார் மெயின் ஆபீஸ்ல இருக்கும்போது IT wing தலைவராக இருந்த அந்த சமயத்துல அவர் கட்டிவிட்ட பொய்களை நம்ம எடுத்து போடணும்னு சொன்னா 10-15 காணொலி தேவைப்படும். அவ்வளவு எடுத்து போடணும், நிறைய எடுத்து போட்டிருக்கோம் அவர் என்னென்ன பொய்களை கட்டியிருக்காருன்னு சொல்லி. அந்த மெயின் ஆபீஸ்ல இருந்து பிரான்ச் ஆபீஸ்க்கு மாத்தினாங்க இல்லைங்களா அதிமுக கட்சிக்கு சிடிஆர் நிர்மல்குமார். அங்க போயும் பாருங்க, மெயின் ஆபீஸ்ல என்ன பண்ணியிருந்தாரோ அதை விட டபுள் மடங்கு பண்ணியிருக்காரு. பொய்களை கட்டுக்கட்டா கட்டி விடுறதுல. இப்ப சமீபத்துல அந்த பிரான்ச் ஆபீஸ் அதிமுக கட்சியில சிடிஆர் நிர்மல்குமார் போஸ்டிங்ல இருந்த அந்த சமயத்துல நீதிமன்றம் வார்னிங் கொடுத்தாங்க. என்னப்பா கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யெல்லாம் சொல்லி ஊர் உள்ள தெரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் அவருக்கு வார்னிங் கொடுத்தாங்க. இவர் மன்னிப்பு கேட்டாரு சமீபத்துல பிரான்ச் ஆபீஸ்ல இருக்கும்போது. அப்ப யோசிச்சாங்க, நீதிமன்றமே முன்னுக்கு வந்து முன்னாடி வந்து கண்டிக்கிற அளவுக்கு ஒரு ஊருக்குள்ள பொய்ய பரப்பியிருக்காருன்னா அப்ப இப்பேற்பட்டவர் எதுக்காக நம்ம பிரான்ச் ஆபீஸ்ல வச்சு டெவலப் பண்ணிக்கணும், நியூ பிரான்ச்சுக்கு அனுப்புவோம்னு சொல்லி பிரான்ச் ஆபீஸ்ல இருந்து இந்த சிடிஆர் நிர்மல்குமார் பிரான்ச் ஆபீஸ்க்கு கடத்தப்பட்டிருக்கிறார், சாரி அனுப்பப்பட்டிருக்கிறார். யாரும் எங்க கிட்ட சண்டைக்கு வர முடியாது. அப்படியே சண்டைக்கு வந்தாலும் பாருங்க, நாங்க உண்மையை தான் சொல்லுவோம், நீதியை தான் பேசுவோம், நியாயத்தை தான் எடுத்து போடுவோம். ஏனென்றால் main office to branch office, branch office to new branch, அப்படிதான் எடுத்து போட்டுக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள் மாநாடு சமயத்துல என்ன பேசினாருங்க?
மகத்தான அரசியல்னா அது மக்களுக்கான அரசியல் தான். மக்களோட மக்களா, அவங்கள ஒருத்தனா, அவங்களுக்கான ஒருத்தனா, எப்பவும் மாறவே மாறாத அந்த குணத்தோட மனசோட களத்துல நிக்கிறது தான் எங்களோட நிரந்தர அரசியல் பாதை.
பழைய பெருச்சாலிகள், பழைய முதலைகள், ஊழல்வாதிகள், ஒட்டுமொத்தமாகவே 50-60 வருஷமா தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிக்கிற பழைய கட்சிகளை தூக்கி வெளியே போட்டுட்டு புதிய பாதையோடு புதிய ரத்தத்தோடு புதிய கட்சி ஆரம்பிச்சு புதிய ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லி எல்லாமே புதுசுன்னு சொன்னார் இல்லைங்களா? புதிய கட்சி, புதிய அணி, புது டீமு, புதிய ஆட்சி, எல்லாம் புதுசு, ஆள் புதுசு, இனிமே வரப்போறது எல்லாருமே புதுசு, நான் பார்க்க போறது எல்லாருமே புதுசு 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 புதுசுன்னு எல்லாம் புதுசுன்னு சொன்ன இந்த புதிய கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த புதிய கட்சியில எதுக்காக பழைய கட்சியில இந்த பழத்தை தின்னு கொட்டையை போட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பழத்தை தின்னா ஒரு நாள் கொட்டையை போட்டு தான் ஆகணும். பழத்தை சாப்பிட்றவங்க கொட்டையை கீழே போட்டு தான் ஆகணும். அதையும் சேர்த்து முழுங்க முடியுமா? இருந்தாலும் அந்த காலத்துல சொல்லிட்டு இருப்பாங்க, பழம் தின்னு கொட்டையை போட்டவங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி பழைய கட்சிக்குள்ள இருக்கிற நபர்களை எல்லாரும் ஏங்க புது கட்சியில் சேர்த்துனுக்குறாங்க? புது கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், பழசெல்லாம் ஓரம் கட்ட போறோம், புது ஆட்சி அமைக்க போறோம், எல்லாமே புதுசு, இளைஞர்கள் நாங்க புது ரத்தம் பாய்ச்ச போறோம் அப்படின்னு சொல்லும் போது புதுசா எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுக்க வேண்டியதுதானே? புது புது நபர்களை உள்ள சேர்த்து ஏன் பழைய பழைய பெரிய பெரிய கட்சிகள்ல இருந்து ஆட்களை கடத்தி வந்து போஸ்டிங் கொடுத்து அழகு பார்க்கணுங்க? அப்ப இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்துக்கலாமே. இதுல என்ன புது கட்சி, புது ஆட்சி, புது டீமு, புதிய அணி, புதிய ரத்தம், புதிய இளைஞர்கள்.
எங்களோட இந்த அரசியல் கொள்கை நிலைப்பாடு எல்லாமே யதார்த்தமானதா இருக்கணும். இந்த ஆல்டர்னேட் பாலிடிக்ஸ், ஆல்டர்னேட் ஃபோர்ஸ், மாற்று அரசியல், மாற்று சக்தி, இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் நாம எப்போ செய்ய போறதே இல்லை. இங்க ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சிகள்ல 10ஓட 11 இன்னும் ஒரு மாற்று சக்தின்னு சொல்லிக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜாலாம் நான் இங்க வரல ப்ரோ.
அப்போ மறுபடியும் ஒன்ஸ் மோர் சொல்றோம், ஞாபகப்படுத்துறோம். இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டக்கணக்காகத்தான் பாருங்க டிராவல் பண்ணிருக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய நோக்கம், புது கட்சி ஆரம்பித்ததன் நோக்கம் புது ஆட்சி அமைக்கிறதெல்லாம் கிடையாது. புது ஆட்சி அமைக்க முடியாது, அவருக்கும் தெரியும். புது கட்சி ஆரம்பிச்ச நம்ம தலைவர் விஜய் அவர்களுக்கும் தெரியும் கண்டிப்பாக புதிய ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாதுன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இவருக்கு கூட்டமும் கிடையாது. இருந்தாலும் எதற்காக கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே இருக்கிற பழைய கட்சியில இருக்கவங்க எல்லாம் உடச்சி வெளியே கூட்டின்னு வந்து இதை போல சேர்த்துனுக்காருங்க. ஓட்டை பிரிக்கிற வேலை. இவங்களால முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் எந்த அளவுக்கு ஓட்டை பிரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓட்டை பிரிக்கலாம். 2021 சட்டமன்ற தேர்தலில் ஓட்டை பிரிக்கலாம்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்களை கட்சி ஆரம்பிக்க வச்சு அவரின் மூலமாக ஓட்டை பிரிக்கலாம்னு சொல்லி அவர் பாருங்க டாடா காட்டிட்டு போயிட்டாரு. அவர் இப்ப மட்டுமா டாடா காட்டுறாரு? 25-30 வருஷமா இதே அரசியல் பல்லவியை பாடி டாடா காட்டின்னு தான் இருக்காரு. அவங்க நினைச்சாங்க பாருங்க, ரஜினிகாந்துக்கு வலை விரிச்சு நம்ம வலையில அவரை உழ வைக்கலான்ட்டு. ஆனா பாருங்க, ரஜினிகாந்த் ஏற்கனவே 30 வருஷமா விரிச்ச வலையில தான் இவங்க வந்து விழுந்தாங்க. அவரை வச்சு ஓட்டு பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் பாருங்க கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அவர் தான் போயிட்டாரு, கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்லி. அடுத்து யார் இருக்காங்க 2026 இருக்கவே இருக்கார் பாருங்க விஜய். அவரை வச்சு பாருங்க ஓட்டை பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் ஓட்டை பிரிக்கிற பிளான். இந்த தவெக கட்சி என்கின்ற நியூ பிரான்ச் தவெக என்கின்ற நியூ பிரான்ச்சை ஓபன் பண்ணி அந்த நியூ பிரான்ச் மூலமாக மேக்சிமம் நம்மளால முடிந்த அளவுக்கு 2026 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஓட்டை பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு ஓட்டு பிரிக்கிற வேலையை தான் பாருங்க இந்த புதிய பிரான்ச்சுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு இனிமே யாரும் விஜய் அவர்கள் உட்பட பாருங்க யாரும் சப்பக்கட்டு கட்டிலாம் தப்பிக்க முடியாது. அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்ற பட்சத்துல அப்ப எதற்காக புதிய ரத்தத்தை நான் பாய்ச்சறேன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட புது கட்சியில ஏற்கனவே இருக்கிற பழைய கட்சியில இருக்கவங்களையும் சேர்த்துன்னு விடுங்க.
அடுத்த கட்சியை பார்த்து சொல்லுவாங்க, கீழே இருக்கிறவங்க கீழவே இருக்கிறாங்க, மேலே இருக்கிறவங்க மேலேயே இருந்துருக்காங்கன்னு சொல்லி. இப்போ விஜய் அவர்கள் பாருங்க, சினிமா நடிகராக இருக்கும்போது, இப்பவும் சினிமா நடிகராக தான் இருக்காரு, ஸ்டில் கட்சி தலைவராக இருக்கும்போது கூட சினிமா நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த கட் அவுட் வச்சு தோரணம் கட்டி கொடி போட்டு பாலபிஷேகம் பண்ணி மாலை போட்டு கை தட்டி இந்த ரசிகர்கள் பாருங்க அதே இடத்துல இருக்கணும். பண வசதியோடு நல்ல வசதியோடு வருகின்ற புதிய புதிய நபர்களை, பழைய கட்சியிலிருந்து வருகின்ற புதிய புதிய நபர்களை தவெக கட்சி புது கட்சியில சேர்த்து பெரிய பெரிய போஸ்டிங் எடுத்து கொடுப்பாங்க. ஏன் அப்படி? ஏனென்றால் பாருங்க, கைத்தட்டுற ரசிகர்கள் பாருங்க, கைத்தட்டுறதுக்கு மட்டும்தான் முடியும். அவர்களை கைத்தட்டுற இடத்துல மட்டும்தான் வச்சுக்க முடியும். அதை தாண்டி ஏதாவது ஒரு போஸ்டிங் உள்ள கொண்டு வரணும்னு சொன்னா வசதி இருக்கணும், துட்டு செலவு பண்ணணும். காசுக்குதா? இல்லைங்களே. அவங்களால பாருங்க முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் கொண்டு வந்து வித்து வேலை செய்யற காசெல்லாம் வச்சு 100 ரூபாய் டிக்கெட்டை 1000 ரூபாய் கொடுத்தோ 2000 ரூபாய் கொடுத்தோ பார்க்க முடியும். பார்க்கும்போது கைத்தட்ட முடியும். அந்த கைத்தட்டுற ரசிகர்கள் கைத்தட்டுற இடத்துல மட்டும்தான் இருக்கணும். அதை தாண்டி ஏதாவது போஸ்டிங்கோட வரணும்னு சொன்னா அதே ரசிகர்கள் வசதியோடு இருக்கணும். ஒரு கால் பாருங்க, வசதியோடு இருக்கிற ரசிகர்கள் இருந்தாங்கன்னா அப்படி பாருங்க தாராளமா கட்சியில வந்து இணையலாம். வசதியோடு இருக்கிற ரசிகர்களுக்கு போஸ்டிங் வழங்கப்படும். அப்போ கைத்தட்டுற ரசிகர்கள் கையை மட்டும் தட்டணும், வசதி இல்லாத ரசிகர்கள் கையை மட்டும் தட்டணும். கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதே நடிகர் தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது கைத்தட்டுற ரசிகர்கள் ஓட்டு போடுற இடத்துக்கு வந்துருங்க. உங்க வேலை அவ்வளவுதான், வசதி இல்லாத ரசிகர்களோட வேலை.
பிறப்பை வச்சு ஏற்றத்தாழ்வு இல்லவே இல்லை, அது கூடவே கூடாதுன்னு ஒரு சமதர்ம சமத்துவ கொள்கையை கையில எடுத்தப்பவே.
இது எப்படி தெரியுமாகுது? இந்த ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்லுச்சுன்னு ஒரு கதை இருக்கு இல்லைங்களா? அந்த கதை தான் பாருங்க இந்த கட்சியோட கதை. ஆரம்பிக்கும் போது ஒரு பேச்சு, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு, ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு பேச்சு. ஏன்னா இப்ப மன்னர் ஆட்சின்னு அந்த மேடையில சொன்னார் இல்லைங்களா ஆதவ் அர்ஜுனா.
மன்னராட்சி தான் இங்க இருக்கு. மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, நீ சங்கி.
இப்ப மன்னர் ஆட்சி என்று எப்ப கண்ணுக்கு தெரியுதுங்க? இப்பதான் தெரியுதுங்களா? திமுக கட்சியில ஒர்க் பண்ணும்போது தெரியலீங்களா? அப்பெல்லாம் மன்னர் ஆட்சின்னு தெரியாம இப்ப மட்டும் ஏன் தெரியுது? இப்பதான் பாருங்க மன்னர் ஆட்சின்னு சொல்ல சொல்றாங்க, ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்கிரிப்ட் படி சொல்ல வேண்டியதா இருக்குது மன்னர் ஆட்சி என்று.
2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
அப்ப பாருங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. எங்களுக்கு பாருங்க ஊருக்குள்ள அந்த தவெக கட்சிக்குள்ள போயிருக்கிற விஷயத்துல என்ன தோணுதுன்னா, அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. உழைப்பவனை தேடி கண்டுபிடித்து இயக்கம் நடத்தினால்தான் பலன் உண்டு. உழைப்பவனை தேடி கண்டுபிடித்து இயக்கம் நடத்தினால்தான் பலன் உண்டு. கிடைத்தவனை வைத்து இயக்கம் நடத்தினால் பலன் இல்லை என்று பல வருடங்களுக்கு முன்பாகவே அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒட்டு மொத்தமா தவெக கட்சியை வைத்து நினைத்து பல வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லியிருக்காருங்களே அறிஞர் அண்ணா அவர்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா மறுபடியும் கூட்டி கட்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல தவறாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.